வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமது மகுடஞ்சாவடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தினமும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை கோடைக்கால பயிற்சியாக தற்காப்பு கலை, மிக முக்கியமான பயிற்சியான சிலம்பம் பயிற்சி நடைபெறுகிறது. கராத்தேவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கராத்தே மாணவர்கள் மற்றும் சிலம்பம் பயிற்சியில் புதிதாக கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் இன்று முதல் சிலம்பம் பயிற்சி ஜூன் 2ஆம் தேதி வரை இந்த சிலம்பம் பயிற்சியானது நடைபெறுகிறது. அடுத்தடுத்து வரும் நாட்களில் காலையில் கராத்தே வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமை, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கராத்தே வகுப்புகளும், மாலை வேளையில் சிலம்பம் பயிற்சியும் தொடர்ந்து நடைபெறும். அனைத்து குழந்தைகளும் இளைஞர்களும் கலந்து கொண்டு இந்த சிலம்பம் பயிற்சியில் கற்றுக்கொண்டு சிலம்பத்தில் மிகப்பெரிய நமது பாரம்பரிய கலையில் அனைவரும் பயன்பெற்று உடல் வலிமையுடனும் திறமையுடனும் செயல்பட அனைத்து குழந்தைகள் மற்றும் இளைஞர்களை வரவேற்கின்றோம். மேலே நம்பர் கொடுக்கப்பட்ட தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு உங்களது பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த கோடைக்கால பயிற்சியில் கராத்தே, சிலம்பம், நஞ்சாக் போன்ற கலைகள் சிறப்பான பயிற்றுனர்கள் வைத்து குழந்தைகளுக்கு கற்றுத்தர இருக்கிறார்கள். இந்த அற்புதமான வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். குழந்தைங்களாம் எவ்வளோ ஆர்வமாக கலந்துட்டுருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். நன்றி.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?
நமது பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் செய்யும் செயல்முறையை பாருங்கள். அவர்கள் எப்படி பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள், குரு வணக்கம் ஆரம்பித்து தொடர்ந்து எப்படி பயிற்சியை செய்ய வேண்டும் என்று முன்னாள் மாணவர்களை வைத்து குழந்தைகளுக்கு மிகவும் சிறப்பான முறையில் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாணவர்களுக்கு சிலம்பம் கையில் கொடுக்கும் முன் அதற்கு தேவையான பயிற்சிகளை முன்கூட்டியே வழங்கி தனது குரு முன் குருவணக்கம் செலுத்திவிட்டு செல்லும் அற்புதமான இந்த காணொளியை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். பாருங்கள், ஒவ்வொரு மாணவர்களும் எப்படி இந்த சிலம்பம் கையில் வாங்குவதற்கு முன் எந்த மாதிரி பயிற்சியை பெற்றிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு மாணவர்களும் தனது குருவுக்கு குருதட்சிணை கொடுத்துவிட்டு அந்த சிலம்பங்களை கையில் இன்று பெற்றுவிட்டார்கள். இனி நாளையில் முதல் சிறப்பான பயிற்சிகள் வழங்க இருக்கிறார்கள். தொடர்ந்து வரும் நாட்களில் நமது வீடியோக்கள் மூலமாக நீங்களும் அதை பார்க்கலாம். எப்படியெல்லாம் மாணவர்கள் பயிற்சி செய்கிறார்கள், எந்த முறையில் அவர்களுக்கு சிறப்பான பயிற்சியை கொடுத்து அவர்களை இந்த கலையில் முன்னேற்ற இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கத்தான் போகிறோம்.
விரைவில் பயிற்சியில் கலந்து கொள்வது எல்லா மாணவர்களுக்கும் மிக மிக சிறந்தது. ஏனென்றால் தொடர் பயிற்சி தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். விடாமுயற்சி எப்படி விஸ்வரூப வெற்றியோ அதேபோல் எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் அதை ஆரம்பத்திலிருந்து கற்றுக்கொள்பவர்களே திறமைசாலிகளாக இருப்பார்கள் என்பது உங்கள் அனைவருக்குமே தெரிந்ததுதான். நாங்கள் சொல்ல தேவையில்லை. இன்னும் ஒரு மாதத்தில் இந்த குழந்தைகளின் பயிற்சிகள் மிகவும் அற்புதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. அந்த அளவுக்கு அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்த சிலம்பக்கலையில் ஆர்வத்தை அவர்களுக்கு ஆக்டிவேட் செய்து விடுவார்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் cellphone, video games, TV, internet அந்த மாதிரி போகிறாங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி இத்தனை குழந்தைகள் இன்றைக்கி வந்து இங்கே தற்காப்பு கலையில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலேயே இதற்கு வந்து அந்த குருக்கள் சொல்லலாம், கராத்தே குருக்கள், அதுக்கப்புறம் வந்து அந்த சிலம்பம் குரு மாஸ்டர், இவங்கெல்லாம் வந்து ஒரு மாத காலமாக அதற்கு தொடர்ந்து விளம்பரம் மூலம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து அனைவரையும் வர வைத்ததுக்கு உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம்தான் குரு அவங்களுக்கு. ஸோ நம்ம தொடர்ந்து வீடியோ பாருங்கள். எல்லா மாணவர்களும் குருவுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு அவர்களுக்கான சிலம்பத்தை அவங்க வாங்கிட்டு எப்படி குரு வணக்கம் வைக்கிறாங்க, அதற்கு எப்படி பயிற்சி, அதாவது இன்றைக்கி தான் ஸ்டிக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அதற்கு எப்படி பயிற்சி கொடுக்கணுங்கிறத அழகாக குரு சொல்லி கொடுக்குறாரு. ஓகே,
ரெண்டு கையில அங்க பாரு, நேரா பாரு.
ரெண்டு கையில நேரா பாருங்க. இந்த கையில வாங்க. ரெண்டு கையில பிடிச்சு வாங்க.
அந்த ரெண்டு கையில பிடிக்கணும். ரெண்டு கையில பிடிக்கணும், பழக்கம் விடக்கூடாது. கொஞ்சம் எல்லாம் பின்னாடி போங்க, வாங்கினவங்க கொஞ்சம் பின்னாடி போங்க. தம்பி பின்னாடி. அங்க பாரு, அங்க பாரு. ரெண்டு கை, ரெண்டு கை, ரெண்டு கை, ரெண்டு கை.
கொஸ்டின் இல்லை, கொஸ்டின் இல்லை.
நீங்க அங்க தள்ளி நில்லுங்க கொஞ்சம், ப்ளீஸ்.
பாரு.
வாங்க,
டெய்லியும் வரப்போ
கொஞ்சம் பின்னாடி நில்லுங்கப்பா, தயவு.
Very good.
என்ன வாழலுக்கு சுத்தவே ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்க போ, அங்க போ. அங்க கவனிங்க பாரு. நெக்ஸ்ட் யாரு? பிடிச்சிக்க மேல.
சரி. அது யாரு? சுதர்சன். இந்த நல்லா புடி, நல்லா புடிச்சு மாஸ்டர் கொடுங்க. நல்லா மேலே பண்ணு. நல்லா போய் பார்க்கலாம். நல்லா போய். Very good. Next.
இது யாரோடது?
வணக்கம் பார்க்கலாம். நவரு, கொஞ்சம் நவருப்பா. வணக்கம். எந்த கையில் பண்ற? ஓகே, ரைட் கையில். ஓகே. நெக்ஸ்ட், நெக்ஸ்ட். வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். முடிச்சுட்டு அவ்வளோதான், மழை முடிச்சுக்கலாம். இடது கை.
முன்னாடி முட்டி மடக்கி நில்லு. முன்னாடி முட்டி மடக்குனியா?
கையை மாத்து.
பெண்ட் பண்ணியா?
கையை மாத்து தியா.
பெண்ட் பண்ணியா? நீ பெண்ட் பண்ண. இந்த சைடுல ரெண்டு விரல இப்படி பிடிச்சி பிடிக்கணும்.
எப்படி பிடிச்சாலும் அப்படி நில்லு.
ஓகேவா? மேல வந்து மேல் கை இருக்குல்ல, சல்யூட் அடிக்கிறோமா? சல்யூட் அடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? இப்படிதான் இப்ப கையே, அந்த கை இப்படி பிடிக்கணும்.
இங்க பாரு, இங்க பாரு.
டேய், சல்யூட் இப்படி தான் அடிப்பேன். அட்ரா, இப்படியா. இப்படியே போடுறா. இந்த கை லெஃப்ட் கை வந்து பெருவிரல்ல மேல் இருக்குது, ஆள்காட்டி விரல் நடுவில் இருக்குது. சும்மா சல்யூட் வை பார். சல்யூட், சல்யூட் வச்சுட்டு அப்படியே கையில் பிடிக்கும். Okay, salute. ஏய், ரைட் கையில சல்யூட் அடி. இது வணக்கம் வைக்கிறோமா சல்யூட்டு? ரைட் கை இது. நான் ரைட் கை வச்சுக்கிறீங்க. ரைட் கை, லெஃப்ட் கையில புடி. லெஃப்ட் கையில சரி புடி. லெஃப்ட் கை இருக்கா? புடி. ரைட் கை தூக்கு.
சல்யூட் அடி. சல்யூட் அடிச்சு கைப்பிடி இப்படி அது அங்கே இருக்கு. ஆ சரி, டூ டூ பகல் கை தூக்கு, ஒரே தட்டு. வணக்கம். கை இப்படி தூக்கிடுமா? அப்படியே கேட்ச் இப்படி பண்ணுறா. இந்த வரல, இந்த நாலு வரல இதை பார்த்து இருக்கிறோம். ஆ இது பெரு வரல. ஒன்று சேர்த்துக்க, ஒன்று சேர்த்து பெரு வரல மட்டும். ஓகே, என்ன இருக்கா? இந்த பொசிஷன் இருக்கிறோமா? கஷ்டமா? சரியா நீட்டு, நேரம் நீட்டு, நேரம் அப்படி இருக்கும். தொப்புள் இருக்குல்ல, தொப்புள்கிட்ட தடி நேராக இருக்கும். தொப்புள்கிட்ட நேராக வச்சு நெத்தி போட்டுக்கு நேராக அப்படி பார்க்கணும். ஆ இப்போ இந்த கை இருக்கா லெஃப்ட்டு, ரைட் கையில் ஒரு கையில் பிடிங்க தடியா, ரைட் கையில் இப்படி பிடிங்க. இந்த கை மேலே தூக்கு, லெஃப்ட் மேலே தூக்கு, ரைட் கையில் இப்படி பிடிங்க.
கவனிங்க சர்வீன்.
பிடிச்சிங்களா? இப்போ இந்த கை.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.